அதில் ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள்.
என்னால் ஒரு வீடியோக்கு நான் 23 லேக்ஸ் வாங்க முடியும்.
நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். தப்பு எதுவுமே பண்ணலைன்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோங்க. அந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது. சத்தமே வர மாட்டேங்குது.
இல்ல அது கரெக்டா படிக்கணும் இல்லைங்களா? பேர் மிஸ்டேக் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம்.
ஓகேங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வந்ததோ அதே மாதிரி நிறைய சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்னடா மறுபடியும் இவங்க வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. இது காலையில வரைக்கும் தான் பார்த்தோம், நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்குண்டான வீடியோ நாங்க வந்து போட்டோங்க. மறுபடியும் இன்னைக்கு காலையில பார்த்தா நிறைய பேரு நிறைய வாழ்த்தி போட்டிருக்கீங்க. வாழ்த்துறதுக்குன்னு ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? எல்லாத்துக்குமெல்லாம் வந்துடாது.
கண்டிப்பாங்க.
அதுக்காகவே நாங்க இன்னொரு வீடியோ போட்டு உங்களுக்கு நன்றி சொல்லலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க.
இது நன்றி மட்டும் இல்லைங்க.
ஆமாங்க.
நம்ம இந்த யூடியூப் மானிட்டேஷன் வீடியோவை பார்த்தீங்கன்னா நிறைய புது யூடியூபர்ஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்குது. ஆரம்பத்தில் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வந்ததோ அதே மாதிரி நிறைய சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள். நம்ம இந்த யூடியூப்ல இத்தனை வருஷம் பயணம் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு நேர்ந்த அனுபவங்கள் இதை வச்சு நம்மளால் முடிஞ்ச ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேங்க. நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு சில கமெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாகவே வீடியோ போடணும் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஸோ என்னால் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக என்னென்ன இது சொல்ல முடியுமோ அதை மட்டும் நான் சொல்கிறேங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. மேக்ஸிமம் ஒரு சில ப்ராப்ளத்துக்கு தனியாக ஒரு வீடியோவே நான் போடலான்னு இருக்கேங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டேஷன் வீடியோ ஆகட்டும், அதுக்கடுத்து ஒரு வீடியோ போட்டோம். ஒரு 10 பேர்த்துக்கு மட்டும் நன்றி சொன்ன மாதிரி போட்டிருந்தோம். என்கிட்ட காலையிலேயே எடுத்த வீடியோ ஈவினிங் தான் ரிலீஸ் பண்ணோம், எடிட் பண்ணி. ஸோ அதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி வாழ்த்துக்கள் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எல்லாத்தோட பேரையும் படிச்சிடலாங்க.
எண்ணம் போல் வாழ்க்கை, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க,
பாலகுமார் மணிஷ்குமார், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க,
முருகலட்சுமி ராஜீவ்காந்திங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க,
ஜெனி செல்லம், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க,
தேவிகா, தேவிகா, ஆமாங்க.
நன்றிங்க சிஸ்டர், ரொம்ப நன்றிங்க,
பிரியா சக்தி,
நன்றிங்க சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. சின்னம்மா,
சின்னம்மா நன்றிங்க. டஃப் விளாக்ஸ்,
டஃப் பிளாக், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க பிரதர்,
RS ஆன்மீக தகவல், ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர்.
ஓம் அமிர்தா,
கொஞ்சம் சத்தமாக படிங்க, நீங்கள் பேசுறது எனக்கு மட்டும் தான் கேட்குது அவங்களுக்கு.
ஓம் அமிர்தா, அமிர்தா.
ஓம் அமிர்தா, இல்லாட்டி கொஞ்சம் நானே படிக்கிறேன் கொடுங்க, சத்தமே வர மாட்டேங்குது.
இல்ல அது கரெக்டா படிக்கணும் இல்லைங்களா? பேர் மிஸ்டேக் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம்.
ஓகேங்க. ஓம் அமிர்தா, ரொம்ப நன்றிங்க. அழகேஷன்,
அழகேசன், ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க.
எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அல்சியா சேனல்,
அகல்யா இல்லையா அது அல்சியாவா?
அல்சியா,
நான் படிச்சிருந்தேன்னா அப்படிதான் படிச்சிருப்பேன். சரி பரவாயில்ல.
ஓகே, அது ஒரு ஃப்ளோவில் வர்றதுதான்.
ஆமா, அல்சியா சேனல், ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க. அல்சி சேனல், ரொம்ப நன்றிங்க சிஸ்டர்.
Aliyar kitchen,
ஆலியாக்கு ரொம்ப நன்றிங்க.
Dhanush Ravi, thank you brother.
Dhanush Ravi தேங்க்யூங்க.
Magizhini,
Magizhini ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
Asmath,
ரொம்ப நன்றிங்க.
Arun Nisha,
Arun sir ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க எங்களுக்கு.
MG Sivakarthik vlogs video,
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
Rithikutti பாப்பா.
ரித்திக்குட்டி பாப்பா ரொம்ப எங்களுக்கு எவ்வளவோ பேரு.
ஸோ இவங்க எல்லாமே வந்து இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கமெண்ட் பண்ணி நான் அவங்க வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணவங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறேங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறமும் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. இதை கன்டினியூ பண்ணலாம். மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ கூட வரலாம். ஏன்டா யூடியூப்ல பொறுத்தளவுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஏன்டா நமக்கு தான் கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல அடுத்தவங்க சொல்லலாங்க.
ஆமாங்க. ஆமா. உண்மையிலேயே நாங்க வந்து நாங்க 2-3 வருஷம் ஆச்சுன்னு சொல்ல இல்லைங்களா? நாங்க வந்து எங்களுக்கு நிறைய டவுட்ஸு யார்கிட்ட கேட்கறது என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியலைங்க. நாங்க வந்து கமெண்ட் பண்ணி நாங்க கேட்கல. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க அப்படியே ரன் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனா நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க.
அதே மாதிரி தெரிஞ்சதை சொல்கிறேங்க.
கண்டிப்பா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க சொல்லுவோங்க.
ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து ஒரு தப்பு நடந்தால் தான் அது என்னங்கிறது நமக்கு தெரியுங்க.
ஆமா.
தப்பு எதுவுமே பண்ணலைன்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோங்க.
ஆமாங்க.
அந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு வீடியோ தனியாக போடுறேங்க.
ஆமா.
அது என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன்னா ஏன் இவ்வளோ டிலே ஆச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமா. ஆமா.
அந்த தவறுலாம் தயவு செய்து நீங்களும் பண்ணிடாதீங்க.
ஆமாங்க. பண்ணிடாதீங்க.
அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து சரியான விஷயங்களை சொல்கிறத விட தவறுகளை திருத்திக்கிட்டோம்னாவே போதும், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்சது கண்டிப்பா நாங்க வந்து உங்களுக்கு சொல்றோங்க.
ஷேர் பண்ணுறேங்க.
ஷேர் பண்ணிக்கிறோங்க.
இதனால வந்து ஒரு பாதிப்பும் எங்களுக்கு வரப்போறதில்ல, நன்மைதான்.
ஆமா. நன்மைதான். அதாவது தெரியாத விஷயங்கள ஒருத்தர் சொல்றதுனால நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் சொந்த.
சொந்தங்க சேருவாங்க, விடுங்க, அதை விடுங்க.
ஆமா.
ம் ம்
ஆமாங்க. கண்டிப்பாங்க. ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க.
ஆக்சுவலாக வந்து ஒரு லாங் வீடியோக்கு இந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வரும், இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஆமாங்க. ஆமா. எதிர்பார்க்கலீங்க நாங்க. எவ்வளவோ ஆதரவு
நேற்று பார்த்தீங்கன்னா வண்டியில் போகிறப்ப கூட ஏங்க பேமெண்ட்டெல்லாம் வருங்களா, உண்மைங்களா, சந்தேகம் தீரல.
கொஞ்சம் சந்தேகமா டவுட்டா தான் இருக்குங்க.
அப்போ சந்தேகமாக தான் கேட்குறாங்க. அப்போ திடீர்னு நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தா நேற்று ஒரு நைட்டில் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ஏதோ ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னா எனக்கே பஜ்ஜின்னு ஷாக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா அவங்களும் ஒரு பெரிய யூடியூபர் தாங்க. மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. நல்லா நிறைய செலவு பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ அதில் நம்ம குறையில சொல்ல முடியாது. ஒரு வீடியோக்காக 1.5 லட்சம் 2 லட்சம் கூட செலவு பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு பகிர்னு ஆயிடுச்சு. அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் எங்கேயாச்சும் காலியாக இருந்ததுன்னா அதில் ஜாயின் பண்ணுற பாருங்க.
என்னால் ஒரு வீடியோக்கு நான் 23 லேக்ஸ் வாங்க முடியும். என்னால் ஒரு வீடியோக்கு நான் 23 லேக்ஸ் வாங்க முடியும்.
நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஸோ அந்த அளவுக்குங்க இது உண்மையா அப்படிங்கிறத வந்து நம்பித்தான் ஆகணும். ஏன்டா நமக்கும் அந்த அளவுக்கு வருமா? நமக்கு நம்மளும் அந்த ஸ்டேஜுக்கு போனோம்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு வருங்க. நம்ம வந்து முயற்சிங்கிறத வந்து தொடர்ந்து பண்ணணும். ஸோ ஓகே, நம்ம அதிகமாக பேச வேண்டாம். அடுத்தடுத்து கமெண்ட்ஸுக்கு வந்து நம்ம பதில் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்கலாங்க.
லாக்க தப்பா தப்பா போட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பதட்டப்படாம நல்லா மாத்தி மாத்தி நம்பர் போட்டா எப்படிங்க வரும்?
2 நாளைக்கு முன்னாடி தாங்க பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணேன். அதனால வந்து மோகன் மகேஷ் 2 பேரும் மைக் வச்சுக்கோங்க. ஓகேங்க பிரதர்.
மைக் இருக்குங்க.
இப்போ வந்து மைக் வச்சிருக்கிறேங்க.
மைக் வச்சிருக்கோங்க.
நீங்கள் மைக்குன்னு சொன்னோம்னா தான் ஒரு சில விஷயங்களை இங்கே சொல்லிடலாம். மைக்கை வந்து வச்சு பேசினா தான் நம்ம என்ன தான் மொபைல் ஆடியோ இது பண்ணாலும் மைக்கை வச்சு பேசினா தான் கிளியராக இருக்கும். அவர் சொல்கிறது கரெக்டு தான். நாங்கள் யூஸ் பண்ணுற மைக்கு பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு ஒரு வீடியோ வந்து அன்பாக்சிங் வீடியோ பண்ணணும். என்ன அப்படின்னா இந்த மைக்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது பாருங்கள், 500ங்க. நம்ம பட்ஜெட் அவ்வளோதாங்க.
இந்த மைக் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா, நாங்க ரொம்ப போராடி தான் வாங்குனோங்க.
ஆமாங்க.
டக்குன்னு வாங்க முடியல. ஏன்னா ஏகப்பட்ட செலவுகள், பிரச்சனை.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதில் அந்த அளவுக்கு வாய்ஸ் கிளியரன்ஸ் இல்லை, ஒரு சில லைட்டாக இரைச்சல் நாய்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு இது வந்து ஒரு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம்.
ஆமா, திடீர்னு ஆஃப் ஆயிருங்க. பாத்தீங்கன்னா அந்த லாங் வீடியோல ஃபர்ஸ்ட் மானிட்டேஷன் வீடியோல பாத்தீங்கன்னா என்னோட மைக் பாதியில ஆஃப் ஆயிருச்சு. நான் எடுக்கிறப்பதான் பார்த்தேன், எப்ப ஆஃப் ஆச்சுன்னே தெரியல.
ஆமாங்க, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு பார்க்குறேன், எப்போ ஆஃப் ஆச்சுன்னு தெரியல.
ஏதோ நான் நார்மலாவே நான் மெதுவா தான் பேசுவேங்க.
என்னோட வாய்ஸ் அதிகமாக தனின்னு வரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஆன்ல இருக்கு, அவங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமா, ஏதோ அதிசயமா சத்தமா பேசுனதுனால ஒன்றும் பிரச்சனையா இல்லை.
ஆமாம், இப்போ புது யூடியூபர்ஸ்க்கு இந்த ஒரு மைக்கே போதுங்க. ஆப்பிரிக்கா தமிழ் பொண்ணு இவங்க வந்து நிறைய கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்கள் சேனலை பார்க்குறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. உள்ளே போனேன், போய் ஒரே ஒரு ரீல்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். நீங்களும் உங்கள் பொண்ணும் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருந்தது. ஆனால் உங்கள் சேனலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 63,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறேன், $21 காட்டுது. பட் ஆனால் இன்னும் ஒரு இது கம்ப்ளீட் ஆகலைன்னு சொல்கிறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்க. என் சேனல் உங்களை விட நாங்கள் சின்ன சேனல் தாங்க, 20K தான் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் எப்போ மானிட்டேஷன் ஆகும், எல்லா சேனல் யூடியூப்புக்கும் இருக்கும் அதே ஒரு இதுதான் இருக்கும். எப்போ மானிட்டேஷன் ஆகும், எப்போ இது கம்ப்ளீட் ஆகும், ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் தனியாகவே ஒரு வீடியோ பண்ணணும், இல்லாட்டி தனியாக உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேங்க. சதீஷ் பிரதர் கிவ்அவே கான்டாக்ட் பண்ணுங்க. 10 minutes video கண்டிப்பாக சேலரி வரும் bro. Waiting for your salary for bro, உங்கள் யூடியூப் சேலரிக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர், நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. கிவ்அவே வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாங்க. இது எல்லா யூடியூபர்ஸ்க்கும் பொருந்தும்னு நினைக்கிறாங்களா வியூஸை கொண்டு வர்றதுக்கு.
நாங்க வந்து முதல்ல இதை பத்தி பேசிட்டு தான் இருந்தோங்க.
இப்போ வந்து நம்ம சேனல் வந்து எலிஜிபிள் ஆகிருக்கு, மானிட்டேஷனும் ஆயிருச்சு சொல்லிட்டு இருந்தோம்,
போன வருஷம் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஏங்க இந்த மாதிரியாவது ஒரு வீடியோ போட்டு பார்க்கலாம், அப்படியாவது கொஞ்சம் மாற்றம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் நாங்க பேசிட்டு தான் இருந்தோங்க.
ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆனா இன்னும் செயல்படுத்தல.
கண்டிப்பாக கூடிய விரைவில் செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் யூடியூப்ல இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த கிவ்அவே வீடியோ வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வரும் அப்படிங்கிறத உண்மையாக சொல்லிக்கிறேங்க. அடுத்து கரை AS775 அண்ணா எனக்கு 10K subscriber இருக்காங்க, பட் வாட்ச் ஹவர்ஸ் வரவே இல்லைன்னா 4 இயர்ஸ் ஆச்சு அண்ணா. இப்போ வேற ஹைப் பட்டன் வேற வரல. இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஹைப் பட்டன் வரலைன்னு சொல்கிறீங்க. ஹைப் பட்டன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வீடியோ வந்து பூஸ்ட் பண்ணி விடுறதுக்காக ஒரு ஆப்ஷனுங்க. இது வரல அப்படின்னா டெஸ்க்டாப் மோடில் ஆன் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சிஸ்டத்தில் ஆன் பண்ணி செட்டிங்ஸ் போனீங்கன்னா ஜென்ரல்லையே பார்த்தீங்கன்னா ஹை பட்டனுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது ஆன்லைன் டிக்கில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹை பட்டன் ஷோ ஆகும், இல்லைன்னா ஹை பட்டன் ஷோ ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் 4 வருஷம் ஆச்சு. ஓகேங்க. நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னு உங்கள் சேனலை நான் செக் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்குறேன். லாங் வீடியோஸ் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் இதாகும். ஷார்ட்ஸ்க்கு வந்து வர்ற வாட்ச் ஹவர் வந்து கணக்கில் வராதுங்க. மெயின் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர் காட்டும், அது வந்து கணக்கு கிடையாதுங்க. அது shorts video and long video ரெண்டுக்கும் சேர்ந்து தான் வாட்ச் ஹவர் காட்டும். ஸோ நம்ம வந்து லாங் வீடியோக்கு உண்டான வாட்ச் ஹவர் தான் கணக்கில் வைக்கணுங்க. அதே வாட்ச் ஹவரை பற்றி இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ மலர் தெய்வம் சிஸ்டர் 2000 அப்படின்னு டைம் காட்டுது, அப்புறம் 2 நாள் கழிச்சு 1000, அப்புறம் 1500 டைம் வருது, என்ன காரணம்? திடீர் திடீர்னு டயத்தை குறைச்சி காட்டுறாங்க, என்ன காரணம் சொல்லுங்கள் ப்ளீஸ். டயத்தை வந்து குறைச்செல்லாம் காட்டவே மாட்டாங்க, கவலைப்படாதீங்க, இது குறைக்க முடியாது. அதே மாதிரி வாட்ச் ஹவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் இந்த வீடியோவில். வாட்ச் ஹவர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ பெரிய வீடியோ போடுறோம், நல்லா வியூஸ் வருது, ஒரு 50 மணி நேரம் வாட்ச் ஹவர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 50 மணி நேரம் வாட்ச் ஹவர் இன்றைக்கே ஆட் ஆகாது. சேனல்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இதெல்லாம் நான் சொல்கிறேங்க. ஒரு 5 days or 7 days, 5 நாள் இல்லாட்டி 7 நாள் கழிச்சு மதியம் டைம் 12 to ஒரு 1:30 அந்த டைமிங்கில் தான் வந்து ஆட் ஆகும்.
ம். ஆமாங்க. அதாங்க குறைஞ்சது 5 நாள். அந்த அந்த 5 நாளுக்கு வந்து நாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம் நாங்களே.
அந்த வீடியோவோட வாட்ச் ஹவர் இப்போ வந்து ஆட் ஆகும்.
ஆமா. அந்த வீடியோவோட வந்து இன்னும் காணோம், நம்ம இவ்வளவு காட்டுச்சு இல்ல அப்படின்னு நாங்களும் பல டென்ஷன் ஆயிருக்கிறோங்க.
ஸோ அப்புறம் இன்னொரு விஷயங்க, அதே மாதிரி வாட்ச் ஹவரில் வந்து நம்ம ஷார்ட்ஸுக்கும் வாட்ச் ஹவர் ஆட் பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ அந்த ஷார்ட்ஸோட வாட்ச் ஹவர் வந்து கணக்கில் வராதுங்க.
ஆமா. ஷார்ட்ஸோடது வராதுங்க. ஆனா நம்ம வந்து ஷார்ட்ஸையும் நம்ம கணக்குல வச்சுட்டு இவ்வளவு வந்துருச்சே அப்படின்னு நினைச்சு நம்ம புலம்பிட்டு இருப்போம்.
ஆமாங்க.
ஆக்சுவலா நாங்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோங்க.
நீங்கள் வாட்ச் ஹவரை
ஷார்ட்ஸுக்கும் வாட்ச் ஹவருக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா காட்டுவாங்க, அது கணக்குல ஏடே ஆகாதுங்க.
ஆமாங்க. அதே மாதிரி வாட்ச் ஹவர் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும்னா ஏர்னிங் டேப்ஸ் கடைசி டாலர் டேப் இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவரில் வந்து கன்டினியூ பண்ணியிருப்பாங்க.
ம்.
எந்த டேட்டு வரைக்கும், டில் அன்டில் இந்த டேட் வரைக்கும் சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அன்டில் அந்த டேட்டில் வந்து மதியம் நம்ம இந்திய நேரப்படி மதியம் ஒரு 12 to 1:30 அந்த டைமில் வந்து உங்களுக்கு கணக்கு வரும். அதே மாதிரி வாட்ச் ஹவர் பார்த்தீங்கன்னா என்னென்ன இதுக்காக யூடியூப்பில் வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். வாட்ச் ஹவர் வந்து லாங் வீடியோ, லைவ் வந்து 2 ஆப்ஷன் இருக்குது, vertical live and horizontal live. ரெண்டு லைவ்லையுமே வந்து வாட்ச் ஹவர் ஆட் ஆகுங்க. இது மட்டும்தான், ஷார்ட்ஸ் மட்டும் வராது. அதே மாதிரி வாட்ச் ஹவரில் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து எவ்வளோ இருக்குங்கிறத அந்த வாட்ச் ஹவர் டேப்பில் பார்த்துக்கலாம். ரெண்டாவது அதில் ஒரு கொடுத்துருப்பாங்க லாஸ்ட் 365 days அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னா அதுதான் நிறைய பேருக்கு குறைக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வாட்ச் ஹவர் காணாமல் போயிருமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. போன வருஷம் இதே நாள் எனக்கு ஒரு 500 மணி நேரம் ஆட் ஆயிருக்கு. நான் வந்து போன மாதம் எலிஜிபிள் ஆகிட்டேன், 4000 வாட்ச் ஹவர் ரீச் பண்ணி எலிஜிபிள் ஆகிட்டேன். என்னோட அதே மாதிரி இன்னைக்கு வந்து அந்த டைம் வருது. ஸோ அப்போ வந்து என்னோட 4000 வாட்ச் ஹவரில் இந்த 500 வாட்ச் ஹவரை வந்து டெலீட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? ஒரு கிளாக் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ஈஸியாக புரியும்னா அந்த மாதிரி தான், ஒரு கிளாக் மாதிரி தான். அதே டேட் வர்றப்ப உங்களுக்கு அந்த டைம் வந்து காணாமல் போகும். ஸோ இதுதான் வாட்ச் அவரை பற்றி. என்ன போல் வாழ்க்கை அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணா அக்கா எனக்கெல்லாம் 10 வியூஸ் போகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காரு.
ஐயோ! ஆமாங்க.
இது சிரிக்கிறதுக்குலாம் ஒரு விஷயம் இல்லைங்க.
எங்களுக்கும் அப்படித்தான் இருந்துச்சுங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் சேனல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா, நீங்களே பேசுங்க, நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்.
அ எங்க சேனல்ல போய் நீங்க ஃபர்ஸ்ட்டு நாங்க ஆரம்பிச்சது 2022. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோதாங்க போயிருக்கு. அதையே நாங்க பெரிய விஷயமா எடுத்துக்குவோம். ஆனா இப்ப அதையெல்லாம் பார்த்தா கண்ணீர், ரத்த கண்ணீர் வர மாட்டேங்குது. இவ்வளவும் தான் நம்மளுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்குது. ஆமா.
ஆமாங்க, இந்த ஃபோன் அடிக்கிற விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம், ஒரு மொபைல் ஃபோன் ரிங் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ மொபைல் ஃபோன் அடிக்கிறதுக்கும் யூடியூபுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதில் ஏதோ ஒரு பாட்டு வந்து நமக்கு பிடிச்ச பாட்டை வச்சுருக்கிறோம், ஒரு பாப் மியூசிக் ஏதோ ஒன்று வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஸோ அந்த மியூசிக் சவுண்டு வந்து நம்ம வீடியோக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாலும் காப்பிரைட் வரும்.
ஆமாங்க.
ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக இருங்க. என்கிட்ட இது வந்து எங்களுக்கு நடந்திருக்குது, அதனால் சொல்கிறேன்.
ஒரு தடவ 2 தடவ இல்லைங்க. நெறைய டைம் நடந்திருக்குதுங்க.
ஒரு தடவை லைவ்
கரெக்ட்டா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்குங்க. பார்த்தீங்கன்னா, இவரு மியூசிக் வச்சிருப்பாரு. நான் வந்து பாட்டு வச்சிருப்பேன். 2லயுமே ஒரு தடவ மாட்டுனோம். லைவ் போடுறப்போ அப்படிதாங்க. அதே காப்பிரைட் வந்துருச்சு.
காப்பிரைட்னா பயப்பட தேவையில்லைங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக்குங்கிறது வேறு, காப்பிரைட்டுங்கிறது வேறு. ஸோ காப்பிரைட் வரும், அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க. ம். வந்து மெசேஜ் குடுப்பாங்க. அத டக்குன்னு அத நம்ம
அந்த ஆடியோ கிளிப்பை மியூட் பண்ணுறதோ இல்லை அந்த கண்டென்ட்டை டெலிட் பண்ணுறதோ வந்து அந்த
ஆமா. ஆமா. அந்த அந்த பேஜ வந்து நம்ம எடிட் பண்ணி கட் பண்ணி எடுத்துரலாங்க. இல்ல அப்டின்னா டெலீட் பண்ணணும்.
இல்லாட்டி டெலிட் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு ஏன் நம்ம ரிஸ்க் எடுக்கணும்?
ஆமா.
நம்ம வந்து சைலண்ட்டில் போட்டுறத பெட்டரு.
அதனால ஆமா. வீடியோ எடுக்கிறப்ப எல்லாம் சைலன்ட்ல ஒரு 10 நிமிஷம், 1/2 மணி நேரம், 1 மணி நேரம் சைலன்ட்ல போடுறனால தப்பே இல்லைங்க. மறுபடியும் எனக்கு அடிச்சிட்டு இருக்கு.
ஃபோன் அடிக்குது.
அடுத்தடுத்த வீடியோல நெறைய பேசலாங்க. நெறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. எங்க வீடியோ பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா 5 மணிக்குங்க. சாயந்தரம் 5 மணிக்கு.
அடுத்த வீடியோ இல்லைங்க, டெய்லி ஈவினிங் வந்து 5 o'clock வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க.
ஆ.
ஏன்ட்டா நமக்கு யூடியூப்ல ஒரு சந்தேகங்கள் நிறையா இருக்குது.
ஆமாங்க.
அந்த சந்தேகங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்களும் சரி, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க சரி, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட பயணம் செய்யுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா ஷேர் பண்றோங்க.
கப்புள்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை பற்றி பேசி போயிட்டு இருக்குது. ஸோ ஓகே, இதனால இன்னும் பிரச்சனை இல்லை.
ஆமா. ஆமா.
ஸோ 5 மணிக்கு வந்து நம்ம வீடியோ சந்திக்கலாங்க.
ஆமாங்க.
இன்னும் நிறைய சந்தேகங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. ஸோ சாரிங்க, நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு தெளிவாக என்ன ஒவ்வொரு இதுக்கும் நான் சொல்கிறேங்க கண்டிப்பாக.
ஆமாங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி,
அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ம்.